தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா குரூப் 2A mains, அதாவது குரூப் 2A mains வந்து நெருங்கிடுச்சு எக்ஸாம். குரூப் 2A mains பிப்ரவரி 8ஆம் தேதி கரெக்டாக இருக்கு. இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருக்கு. சரியா? எல்லாம் வெறித்தனமாக படிச்சுட்டு இருப்பீங்க, ரிவிஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோல கவர்மெண்ட் பாலிசி நோட்ஸ் நம்ம வரிசையா வந்து குரூப் 2A மெயின்ஸுக்கு சம்மந்தப்பட்ட இந்த கரண்ட் அஃபேர்ஸ் தமிழ்நாடு நடப்புகள் ஃபுல்லாவே ஒரு வீடியோவை போட்டோம். அதுக்கப்புறம் எக்கனாமிக்ஸ் இந்த யூனிட் 4 இருக்குல்ல, அந்த யூனிட் 4 தான் வந்து மிகப்பெரிய ஒரு தலைவலியா இருந்துச்சு. அதை ஃபுல்லாக ஒரு யூனிட்டா முடிச்சோம். அப்புறம் வந்து இந்த எக்கனாமிக்ஸ்ல என்னென்ன என்விரான்மெண்ட் சார்ந்த விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத அந்த கரண்ட் அஃபேர்ஸ்லேயே நம்ம சொன்னோம். இது மாதிரி வந்து வரிசையா போட்டுட்டு இருக்கோம். எது அப்படின்னா இந்த மெயின் சார்ந்த விஷயத்துல அந்த வரிசையில கவர்மெண்ட் பாலிசி நோட்ஸ், ரைட்டா? இந்த கவர்மெண்ட் பாலிசி நோட்ஸை வந்து உங்களுக்கு ஒரே வீடியோல நான் மைண்ட் செட் பண்றேன் பாருங்க. அதாவது இந்த கவர்மெண்ட் பாலிசி நோட்ஸ்ல நம்ம எல்லா பாலிசி நோட்ஸ்லயும் பார்த்துட்டோம், ரைட்டா? இந்த எல்லா பாலிசி நோட்ஸ்ல பார்த்ததுல நமக்கு என்ன ஒரு முக்கியமான விஷயம் தெரியுது அப்படின்னா, மொத்தம் ஒரு 1 2 3 4 5 6 7, ஒரு 7 பாலிசி நோட்ஸ் வந்து சிலபஸ்க்கு உட்பட்டு இருக்கு. அதாவது சிலபஸ் இருக்குல்ல, அதாவது யூனிட் 4, யூனிட் 5, யூனிட் 2 இருக்குல்ல, குறிப்பா யூனிட் 2, ஏன்னா யூனிட் 2 தான் polity and administration. Unit 2, unit 4, unit 5 இந்த மூணு சார்ந்தது இருக்கிறது வந்து மொத்தம் ஒரு 7 பாலிசி நோட்ஸ் இருக்கு. அதாவது housing and urban development, human resource development, public rehabilitation department, rural development and Panchayat Raj, Tamil development and information department, Tamil Nadu urban habitat development board, இந்த மாதிரி அர்பன் ஹேபிடேட் இது எல்லாமே வந்து நேரடியாவோ மறைமுகமாவோ சிலபஸ்க்கு உட்பட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து மறைமுகமா இல்லைன்னா சிலபஸ்க்கு வெளியில இருக்கக்கூடிய என்ன அப்படின்னா cooperation, food and consumer protection, home excise department, labour welfare, இந்த நேச்சுரல் ரிசோர்சஸ், வாட்டர் ரிசோர்சஸ். சரியா? இதுல நேச்சுரல் ரிசோர்சஸ் மட்டும் சிலபஸ்க்கு உட்பட்டு தான் இருக்கும். ஆனா நம்ம ஆல்ரெடி ஃபாரஸ்டோட பாலிசி நோட்ஸ்னு சொல்லிட்டு ஒரு வீடியோல கொடுத்துருப்பேன், ரைட்டா? அதுதான் மெயினா படிக்கணும். அதான் நான் என்ன செய்யறேன் அப்படின்னா அந்த சிலபஸ்க்கு வெளியில இருக்கக்கூடியது, அதாவது சிலபஸ்க்கு வெளியில மீன்ஸ் என்னது, நேரடியா சிலபஸ்க்குள்ள இல்லாத இதெல்லாமே நான் வந்து டைரக்டா கவர்மெண்ட் பாலிசியை பிடிஎஃப் உங்களுக்கு கையில கொடுத்துட்றேன். சிலபஸ்க்கு உட்பட்டு இருக்குல்ல, அதை மட்டும் நான் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒவ்வொன்றிலையும் முக்கியமான பாயிண்ட்ஸை வந்து நம்ம கட் பண்ணி கட் பண்ணி ஒவ்வொன்றிலையும் முக்கியமான பாயிண்ட்ஸை ஹைலைட் பண்ணியிருக்கோம். சரியா? எல்லாமே ஹைலைட் பண்ணியிருக்கோம். எது எதுனா அப்படி அந்த human resource, Tamil development, rural development எல்லாமே சிலபஸ்க்கு உட்பட்ட பாயிண்ட்ஸ் இருக்குல்ல, அதை மட்டும் ஹைலைட் பண்ணியிருக்கோம். அதை மட்டும் படிச்சா போதும். மீதி கூடிய விஷயங்கள் இருக்குல்ல, அதாவது மற்ற டிபார்ட்மெண்ட் பிடிஎஃப்லாம் அதான் டேரக்டாவே உங்க கையில கொடுத்துட்றேன். சரியா? ஸோ டேரக்டா இது எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். இது எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், பாத்துக்குங்க, ரைட்டா? ஃபர்ஸ்ட் ஒரு 7 சொன்னல, அது 7 வந்து நாங்கள் கட் பண்ணி கட் பண்ணி எதெல்லாம் முக்கியமோ அதை மட்டும் வந்து முக்கியமான விஷயம்லாம் தமிழை டிரான்ஸ்லேட் பண்ணி உங்க கையில கொடுத்துட்றேன், அதை பாத்துருங்க. எதெல்லாம் சிலபஸ்க்கு அப்பாற்பட்டு இருக்கோ, அதாவது கவர்மெண்ட் பாலிசி நோட்ஸ் தான் இருந்தாலும் டேரக்டா சிலபஸ்க்குள்ள இல்லாம இருக்கும், அது எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாவே கொடுத்துறேன். ஒரு வாட்டி ஜஸ்ட் ரீட் விட்டா போதும், ரைட்டா? ஸோ அப்படி இந்த வீடியோல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா சாம்பிளுக்கு ஒரு சில விஷயத்தை நான் சொல்லிடுறேன், ரைட்டா? சொல்லிடுறேன் உங்களுக்கு ஒரு சாம்பிளுக்கு உங்களுக்கு நடத்தி காட்டுறேன் ஃபுல்லா உங்களுக்கு.
இந்த கவர்மெண்ட் பாலிசி நோட்ஸை. இதை வச்சு மைண்ட் செட் ஆயிடுங்க. இதை அப்படியே இதை ஃபாலோ பண்ணிட்டு அடுத்தடுத்த பிடிஎஃப் நீங்க அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா இது ஃபுல்லாவே கவர் ஆயிடும். ரைட்டா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து Tamil development and information department எப்படி உங்களுக்கு சாம்பிள் காட்டுறேன் பாருங்க, எப்படி நாங்கள் டெவலப் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாத்துலேயும் வந்து முக்கியமான விஷயத்தை மட்டும் எடுத்தா போதும். இன்ஃபேக்ட் பாலிசி நோட்ஸ்ல ஒரு 100% ஒவ்வொரு பிடிஎஃப்லையும் ஒரு 30% தான் நமக்கான கண்டென்ட் இருக்கு. மீதிலாம் வந்து அது இது இதுன்னு சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே வந்து சம்மந்தம் இல்லாத இல்லைன்னா நமக்கு தேவையில்லாததா இருக்கு. ரைட்டா? அதை மட்டும் நம்ம முக்கியமான விஷயத்தை மட்டும் எடுத்திருக்கோம். எடுத்துக்காட்டுக்கு அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட் வீக், அதிகாரப்பூர்வ மொழி சட்ட வாரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அலுவலக மொழி சட்ட வாரம் இருக்குல்ல, இந்த அலுவலக மொழி சட்ட வாரம் சொல்லிட்டு ஒரு வாரத்தை வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அரசாங்கம். ரைட்டா? அது எந்த வாரம்னு சொல்லிட்டு கேட்பாங்க. டிசம்பர் 21ல இருந்து டிசம்பர் 29, டிசம்பர் 21ல இருந்து டிசம்பர் 29 வரைக்கும் அலுவல் மொழி சட்ட வாரம் அல்லது அதிகார மொழி சட்ட வாரம் சொல்லிட்டு அரசாங்கம் தேர்ந்தெடுத்திருக்காங்க. இது எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு உண்டு. சரியா? டிசம்பர் 21 டு டிசம்பர் 29 வந்து அபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட் வீக் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. ரைட்டா? நம்ம தமிழகம் வந்து தமிழ் வந்து அலுவலக மொழின்னு சொல்லிட்டு அறிவிச்சது 1956, அது நமக்கு தெரியும். இந்த official language act week December 21ல இருந்து 29 வரைக்கும் நம்ம கொண்டாடணும்னு சொன்னது எப்பல இருந்து அப்படின்னா 2019ல இருந்து, எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இருந்து. ரைட்டா? ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து இம்பார்ட்டன்ட் மட்டும் கட் பண்ணியிருக்கோம். Financial assistant to aged Tamil scholars, வயதான தமிழ் அறிஞர்களுக்கு நிதி உதவி. சரியா? இந்த வயதான தமிழ் அறிஞர்களுக்கு நிதி உதவி இருக்குல்ல, இது வந்து 1978ல இருந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ரைட்டா? 78ல இருந்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல வந்து ஒரு 100 நபர்களை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆண்டு வருமானம் 72,000 தாண்டாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு டேட்ல பொறுத்த வரைக்கும் ஆண்டு வருமானத்தை திட்டங்களுக்கான ஆண்டு வருமானம் 1.2 லட்சம் உயர்த்திருக்காங்க. இது பாலிசி நோட்ஸ்ல இருந்தது. ரைட்டா? ஸோ அது மாதிரி இது விஷயங்கள்லாம் இதுல இருக்கும். ரைட்டா? அப்புறம் தமிழ் அறிஞர்களுக்கான நிதி உதவி, financial assistant for Tamil scholars, அதையும் ஒரு வாட்டி நம்ம ரீட் பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி வரிசையா இருக்கும் பாருங்களேன். Financial assistant for the publication of the books of the development of Tamil, இந்த தமிழ வளர்ச்சிக்கான புக்ஸ், இந்த தமிழ் வளர்ச்சிக்கான நிதி உதவி சம்பந்தப்பட்ட திட்டங்கள் இருக்கும்ல, அது எல்லாமே வரிசையை பத்தி நாங்கள் கொடுத்துருக்கோம். ரைட்டா? அப்புறம் honouring memory pillars of Sangam poets, அதாவது இந்த சங்ககால இலக்கியவாதிகள் இருப்பாங்களே, அவங்களுக்கு நினைவு சின்னங்கள் எங்கெங்க வச்சாங்கன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப முக்கியம். எதுக்காட்டுக்கு ஓக்கூர் மாசாத்தியாரோட நினைவு சின்னம் வந்து சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கு. நல்லூர் நத்தனாரோட நினைவு சின்னம் வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கு. மாங்குடி மருதனாரோட நினைவு சின்னம் தென்காசியில இருக்கு. 12 கருவூர் புலவர்களோட நினைவு சின்னம் கரூர்ல இருக்கு. கணியன் பூங்குன்றனாரோட நினைவு சின்னம் சிவகங்கையில இருக்கு. கபிலரோட நினைவு சின்னம் கள்ளக்குறிச்சியில இருக்கு. இந்த ஒரு 6 மட்டும் படிச்சா போதும். ரைட்டா? அப்புறம் தமிழ் போயட் டே, தமிழ் கவிஞர் தின விழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் அறிவிச்சிருக்காங்க. அது எப்ப அப்படின்னா ஏப்ரல் 9ஆம் தேதி, 29ஆம் தேதி அறிவிச்சிருக்காங்க. ஏப்ரல் 29 வந்து தமிழ் போயட் டேன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இது வந்து எக்ஸாம்ல கேட்க வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி வாரம் நாள் இதெல்லாம் படிச்சு வச்சுக்கோங்க. இது வந்து யாரோட பிறந்தநாள் அன்னைக்கு அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசனோட பிறந்தநாள் அன்னைக்கு இது அறிவிச்சிருக்காங்க. அதாவது பிறந்தநாள தமிழ் போயட் டே அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க ஏப்ரல் 29. ரைட்டா? இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. இந்த மாதிரி தமிழ்நாடு டே செலிப்ரேஷன் நமக்கு தெரியும். ஜூலை 18 வந்து தமிழ்நாடு நாள். அண்ணா வந்து மெட்ராஸ் வந்து தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு மொழிபெயர்த்த அந்த சட்டசபையில தீர்மானம் தீர்மானத்தை முன்வழிந்த முதல் நாள் வந்து ஜூலை 18, ரைட்டா? ஸோ அதனால வந்து தமிழ்நாடு டேன்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்றோம். அந்த மாதிரி விஷயமா இருக்கட்டும். பாவேந்தர் பாரதிதாசன் விருது யார் யாருக்கெல்லாம் கொடுக்கப்படுது, அந்த மாதிரி விஷயங்கள் வரிசையா கொடுத்துருக்கோம். சரியா? வரிசையா உங்களுக்கு தமிழ் டெவலப்மெண்ட்ல ஆரம்பிச்சு அர்பன் டெவலப்மெண்ட்ல தொட்டு உங்களுக்கு வந்து chief minister computer Tamil award அப்படின்னு சொல்லிட்டு யார் யாருக்கெல்லாம் என்ன அவார்டு கொடுக்குறாங்க, இளங்கோ அடிகள் அவார்டு, ஒவ்வொரு விருதுக்கும் எவ்வளோ அமௌண்ட்டு, எப்பல அந்த விருது கொடுக்கப்படுகிறது, இது வந்து தமிழ் டெவலப்மெண்ட்ல கொடுத்துருக்காங்க. அது அப்படியே நம்ம வரிசையா போட்டிருப்போம், வரிசையா போட்டிருப்போம். அதுக்கப்புறம் பாருங்க, தமிழ் பேசி செயலி, தமிழ் பேசி செயலின்னு சொல்லிட்டு இந்த செயலி எதுக்கு பயன்படுது, அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, அதுவும் பார்த்திருப்போம். தமிழ் கலைக்கழகம், சரியா? தமிழ் கலைக்கழகம், சொற்குவை இணையதளம், இந்த சொற்குவை இணையதளம் எப்ப லான்ச் பண்ணாங்க, தமிழ் லெக்சிகோ அகராதி தின விழா எப்பல இருந்து நம்ம தமிழ் அகராதி தின விழா அப்படின்னு சொல்லிட்டு என்ன நாள்ல கொண்டாடுறோம் அப்படின்னா நவம்பர் 8ஆம் தேதி. இந்த மாதிரி விஷயமா இருக்கட்டும். தூய தமிழ் ஊடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விருது, இந்த விருது வந்து எப்பல இருந்து கொடுக்கப்படுகிறது. International Institute of Tamil Studies சென்னையில் இருக்குல்ல, International Institute of Tamil Studies, இது வந்து எப்ப ஆரம்பிக்கப்பட்டதுன்னு கூட கேட்பாங்க. சரியா? எப்பல இருந்து இது ஆரம்பிக்கப்பட்டது? 1970 ஆரம்பிக்கப்பட்டது, அதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். சரியா? 1970 ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வீக்லி தமிழ் கூடல், தமிழ் கூடல்னு சொல்லக்கூடிய ஒரு நிகழ்வு நடத்துறாங்க, அந்த மாதிரி விஷயம் எல்லாமே ஒரு பிடிஎஃப் வரிசையா கீழே இருக்கும். அர்பன் டெவலப்மெண்ட்ல ஆரம்பிச்சு கீழே வந்து வரிசையா இருக்கும், மற்ற பிடிஎஃப்பும் இருக்கும். இது வந்து ஒரு பிடிஎஃபா, இது கீழே அர்பன் டெவலப்மெண்ட் எல்லாமே இருக்கு, அப்படிதானே? இது வந்து தமிழ் டெவலப்மெண்ட், இது கீழே வந்து அர்பன் டெவலப்மெண்ட், மற்றதுல எதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படிங்கிறத நாங்கள் கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கோம். எதெல்லாம் முக்கியம் இல்லையோ அதெல்லாம் நாங்கள் தவிர்த்துட்டோம், எதெல்லாம் முக்கியமானதோ அது மட்டும் பாலிசி நோட்ஸ்லேருந்து எடுத்து போட்டிருக்கோம். சரியா? ஃபர்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிக்கிறேன். இது தவிர மற்ற சிலபஸ்க்கு அப்பாற்பட்ட அந்த பிடிஎஃப்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் டேரெக்டாகவே நான் கொடுத்துட்றேன், ஒரு வாட்டி ரீட் விட்டா போதும். இதை தவிர முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். பாலிசி நோட்ஸ்லேருந்து கேட்போங்கிறது சில டிஎன்பிஎஸ்சியும் சொல்லலை, ரைட்டா? அவங்க கொடுத்துருக்க சிலபஸ் தான். நம்மளா ஒரு யூகத்துல சரி இது எப்படியும் பாலிசி நோட்ஸ்ல இருந்து கேட்பாங்க, இது கவர்மெண்ட் பிடிஎஃப்ல இருந்து கேட்பாங்க, இது ஃபாரஸ்ட் பாலிசி பிடிஎஃப்ல இருந்து கேட்பாங்க, இது வந்து அந்த பிடிஎஃப்ல இருந்து கேட்பாங்க, இந்த பிடிஎஃப்ல இருந்து நம்மளா யூகிச்சு நம்மளா படிச்சு நம்ம எக்ஸாமுக்கு போறோம். சரியா? இது எதுக்குன்னா ஒரு தற்காப்புக்கு. நம்ம எல்லாத்தையும் படிச்சு வச்சுட்டு உள்ள போயிட்டோம்னா ஏதாவது ஒன்று வித்தியாசமா அந்த பாலிசி நோட்ஸ்ல எதுவும் கேட்டாங்கன்னா அடிச்சு விட்டுலான்னு சொல்லிட்டு நம்ம போறோம், ரைட்டா? ஆனா சிலபஸ் ஃபர்ஸ்ட் நீங்க முடிக்க வேண்டியது சிலபஸ்ல கூடிய எல்லா பாயிண்ட்ஸும் முடிச்சிடணும். அதுக்கப்புறம் அதுக்கு மறைமுகமா இருக்கக்கூடியது அந்த policy notes, forest policy notes, இது எல்லாமே மறைமுகமா அதுக்கு பேக் எண்ட்ல இருக்கக்கூடியதுதான். சரியா? அதனால இதையும் ஒரு வாட்டி ரீட் விடுங்க, இல்ல கடைசி நேரத்துல ஃபாஸ்டா ரீட் விட்டுட்டு போறது தான். என்ன கேட்டீங்கன்னா ஏதாவது கடைசி நேரத்துல ஃபாஸ்டா என்ன நாள்பா, என்னப்பா அறிவிச்சாங்க, என்ன அவார்டுப்பா, டக் டக்குன்னு பார்த்துட்டு போறது தான். ஏன்னா பாதி விஷயம் கரண்ட் அஃபேர்ஸ்ல தான் வரும். எனக்கு தெரிஞ்சு கரண்ட் அஃபேர்ஸை தான் அவங்க முக்கியமா நம்புவாங்க. அதனால தான் நான் current affairs video Tamil Nadu current அஃபேர்ஸ்க்கு நான் ஒரு 2 hours 2.5 ஹவர்ஸ்ல ஒரே ஸ்ட்ரெச்ல வீடியோ முடிச்சு விட்டேன். அந்த வீடியோ வேணா கீழே டிஸ்கிரிப்ஷன் நிப்பாட்டுறேன். தமிழ்நாடு கரண்ட் அஃபேர்ஸை ஒட்டுமொத்தமாக முடிச்சு விட்டேன். அந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் நிப்பாட்டுறேன், அதையும் பார்த்துருங்க. ப்ளஸ் இந்த பாலிசி பிடிஎஃப் இதெல்லாம் நிப்பாட்டுறேன். சரியா? இதெல்லாம் கட் பண்ணி போட்டோமோ அதையும் நிப்பாட்டுறேன். அவுட் சைட் பிடிஎஃப் இதில் வரிசையா இருக்குல்ல அதையும் நிப்பாட்டுறேன். ரைட்டா? அதனால ரீரூட்டா போதும். நீங்க ரொம்ப ப்ரெஷர் ஆயிக்காதீங்க. ஐயோ இன்னும் படிக்கலையே, இது வேற இருக்கே இன்னும் அப்படிலாம் நினைக்காதீங்க. நீங்க படிச்ச வரைக்கும் தரவா படிங்க.
ஜனவரி 30ஆம் தேதி ஒரு மாதிரி தேர்வு வைக்கிறோம், யூடியூப் ஓப்பனாக வைக்கிறோம். சரியா? அதனால அட்டன் பண்ணுங்க. அதில் கொஸ்டின்ஸ் தெரியுதான்னு பாருங்க, தெரிலனா கத்துக்குங்க. தெரியாத கேள்வி எப்படி அடிக்கணும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ரைட்டா? அதையும் எடுத்து பார்த்துருங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு தெளிவாக போங்க உள்ள. பிப்ரவரி 8ஆம் தேதி தெளிவாக போங்க. அதுக்கு முன்னாடி அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குல்ல, அதையும் நல்லா படிச்சுட்டு போங்க. ரைட்டா? அதுக்கும் நான் என்ன மாதிரி பண்ணலாம், அது ரொம்ப ஈஸி தான், அதனால நான் கைட் பண்ணுறேன் உங்களுக்கு. ரைட்டா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து எல்லாத்துக்கும் யூடியூப்ல போடுறோம். ஆப் ஸ்டூடெண்ட்ஸும் கவனிப்பீங்க, ஆப் ஸ்டூடெண்ட்ஸும் இதை நோட் பண்ணுவீங்க. கீழே PDF இருக்கு, இந்த PDF நம்ம ஆப்லையும் அப்லோட் பண்ணிடுவோம், ஆப்லையும் பார்த்துருங்க. மெட்டீரியல் டேப்ல அப்லோட் பண்ணுவோம், அதையும் பார்த்துருங்க. ரைட்டா? ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கு பாலிசி நோட்ஸ் மைண்ட் செட் பண்ணிட்டேன். இல்லை நடத்தி ஃபுல்லாக இது பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை, ஏன்னா ஃபுல் கான்செப்ட்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே ஒரு ரீட் விடுற மாதிரி தான் இருக்குது. அது நீங்களே செஞ்சிருப்பீங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ரைட்டா? ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ ஒரு மைண்ட் செட் பண்ணியிருக்கேன். கீழே PDF click பண்ணி சும்மா ஒரு ரீட் விட்டுட்டு போங்க. எதெல்லாம் முக்கியமாக அதை மட்டும் போட்டிருக்கோம். ஏன்னா மொத்தமாகவே ஒரு 10% தான் முக்கியமாக தெரியுது, அதை மட்டும் வரிசையாக போட்டிருக்கோம், அதை மட்டும் பார்த்துட்டு போங்க. மற்றபடி தட்டி தூக்குவோம் மற்ற விஷயத்தை. ரைட்டா? இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you students, thank you.